அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ ராஜராஜ சோழர் பற்றி நம்ம வீடியோ பல வீடியோகள் பார்த்துருக்கோம். அதில் ஏகப்பட்ட அவதூறுகள்லாம் அவரை பற்றி பேசுகிறவங்களை பற்றியெல்லாம் பேசியிருக்கோம். இப்போ சமீபத்தில் ஒரு பேசியிருக்காங்க, ராஜராஜ சோழர் வந்து வடமொழியில் பெயர் வச்சிருக்காரு, அவருக்கு வந்து தமிழை வந்து அழித்தார் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காங்க. அப்போ உள்ள மன்னர்கள்லாம் எனக்கு பிடிக்காது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ச்சிக்காக தமிழுக்காக போராடிய மன்னர்களையே அப்படி பேசியிருக்காங்க. அப்படி ராஜராஜ சோழர் தமிழுக்கு அப்படி என்னதான் செய்தார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ராஜராஜ சோழருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முதல் ஆயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரைக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அருண்மொழிவர்மன். அதுதான் அவருடைய பெயர். அவங்க அப்பா அம்மா வச்ச பெயர் அதுதான். அதே மாதிரி அவருடைய மகன் ராஜேந்திர சோழர், அவருக்கு இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மதுராந்தகன். இல்லை சுத்த தமிழ்லாம் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த ராஜராஜ சோழன் அப்படிங்கிறது வந்து அவருடைய வீர தீர செயல்கள்லாம் பார்த்து கொடுத்த பட்டம் தான் அது. அவருக்கு அது மாதிரி ஏகப்பட்ட பட்டங்கள்லாம் இருக்குது. பொன்னியின் செல்வன், சிவபாத சேகரன், மும்முடி சோழன், அபயகுலசேகரன், இப்படி பல பெயர்கள் அவருக்கு இருக்கு. தமிழ் வரலாற்றின் பொற்கால ஆட்சி மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழருடைய ஆட்சி. தமிழ் மொழியுடைய வளர்ச்சி இவருடைய ஆட்சி காலத்துல ஒரு திருப்பு முனையாக அமைந்ததுன்னு சொல்லலாம். இவருடைய காலத்துல தமிழ் மொழி வெறும் தகவல் தொடர்பு ஊடகமாக மட்டும் இல்லாம அவருடைய பரந்து விரிந்த பேரரசின் அடையாளமாகவும் நுணுக்கமான நிர்வாக அச்சாணியாகவும் திகழ்ந்தது. அதற்கு உதாரணமாக அவர் ஒரு உன்னதமான ஒரு செயலை செய்தார். அதுதான் திருமுறையை தேடி கண்டுபிடித்து அதை தொகுத்தார். ராஜராஜ சோழர் ஆட்சி காலத்துல தான் திருமுறைகள் தொகுக்கப்பட்டது. அது அவருடைய முயற்சியால். தேவார பாடல்கள் சிதறி கிடந்த நிலையில அதை ஒன்றாக்கி தொகுத்து அதை ஆவணப்படுத்திய பெருமை நம்முடைய மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழருக்கு தான். அதனாலதான் அவருக்கு ஒரு சிறப்பு பேர் உண்டு, திருமுறை கண்ட சோழன். திருமுறையை தொகுத்தது மட்டுமல்ல, thanjai periya kovil உட்பட பல கோயில்களிலும் தமிழ் ஓதுவார்களை நியமித்து இந்த திருமுறைகளை பாட வைத்தார். தமிழ் ஓதுவார்கள், அதை கவனிக்கணும். இந்த ஓலைச்சுவடிகள், அதாவது திருமுறைகள், இதை இப்படியே வச்சுட்டோம்னா காலங்காலமாக இருக்காது, அழிந்து விடும் அப்படின்னு செப்பேடுகளிலும் கல்வெட்டுகளிலும் அதை பதிவு செய்தார். அந்த பெருமைக்கு உரியவரும் முதலாம் ராஜராஜ சோழர் தான். மாமன்னர் ராஜராஜ சோழர் ஆட்சியில தான் தமிழ் மொழியோட பயன்பாடு ஒரு அடுத்த கட்டத்துக்கு சென்றது. கல்வெட்டுகள் மூலமாக புதிய உச்சத்தை அடைந்தது. அவருடைய காலத்துக்கு முற்பட்ட உள்ள கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா வட்டெழுத்து, தமிழ் எழுத்துக்கள் வேற மாதிரி. இவர் வந்து தான் அந்த வரி வடிவங்களை மாற்றினார். ராஜராஜ சோழருடைய காலத்து அந்த கல்வெட்டுகள் மொழி ரீதியாகவும் சரி வரலாற்று ரீதியாகவும் தனித்தன்மை வாய்ந்தது. தமிழ் எழுத்துக்கள் மிக துல்லியமாக இருக்கும். உதாரணத்துக்கு தஞ்சை பெரிய கோயில்ல போய் நேராக போய் பாருங்க, கல்வெட்டுகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே அந்த வரிசையெல்லாம். அதாவது இவருடைய காலத்துல தான் இன்னொன்று செய்தார், மெய்கீர்த்தி அப்படிங்கிற ஒரு முறையை அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள்லாம் அதை தான் ஃபாலோ பண்ணாங்க. உதாரணத்துக்கு அவருடைய மெய்கீர்த்தி, திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை அப்படின்னு சொல்லி அந்த லைன் அதை ஆரம்பிக்கும். அதை சொன்னோம்னா அது என்ன ஒரு காம நேரம் ஆகும், அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அவர் தமிழ் மேலே உள்ள பற்று எப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சு சொல்லிட்டு இருக்கேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும். தஞ்சை பெரிய கோயில்ல உள்ள கல்வெட்டுகளை வெறும் எழுத்து மட்டும் இல்லாமல் ஒரு வாழைப்பழத்திற்கு கூட கணக்கு எழுதி அங்கு உள்ளது. அப்படின்னா அவருடைய நிர்வாக திறமையை பாருங்க. ஒரு வாழைப்பழம், ஒரு வாழைப்பழம்னு நினைச்சிடக்கூடாது. ஒரு படத்துல கூட வாழைப்பழம் சண்டை வரும் கவுண்டமணி செந்தில் அவர்களுக்கு. அது மாதிரி ஒரு வாழைப்பழத்துக்கு கூட கணக்கு எழுதியவர் நம்முடைய மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழர். அங்கே உள்ள கல்வெட்டுகளில் முக்கியமான சில வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அமுது, கட்டு, வட்டி, காசு, நிபந்தம் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ துல்லியமாக இருக்குங்கிறத நீங்கள் பாருங்க. பத்தாம் நூற்றாண்டு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வட்டெழுத்து கல்வெட்டு தான் பெரும்பாலானது. குறிப்பாக பாண்டியர்கள், சேரர்கள் வட்டெழுத்து தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. அதை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். யாரும் அவ்வளோ எளிதில் வந்து அதை படித்து புரிஞ்சிக்க முடியாது. அது சம்மந்தமாக தெரிஞ்சவங்க மட்டும்தான் அதை படித்து புரிஞ்சிக்கலாம். அந்த வட்டெழுத்து முறையை மாற்றிய தமிழுக்கு புதிய வரி வடிவம் கொடுத்த பெருமையும் நம்முடைய மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழருக்கு தான் சேரும். அது மட்டும் இல்லாமல் அவர் காலத்தில் அதுக்கு முன்னாடி முந்தைய ஆட்சி புரிந்தவர்கள்லாம் இருக்கும்ல, அந்த பாண்டிய நாடு, சேர நாடு எங்கே பார்த்தாலும் அங்கே சிதைந்து கிடந்த வட்டெழுத்து கல்வெட்டுகளை எடுத்து வந்து அதை தமிழில், அதாவது இப்போ புதிய வரி வடிவம் கொடுத்து அதை புதிதாக பொறித்து வைத்த பெருமையும் அவருக்கு தான். தன்னுடைய தாய்மொழி தமிழை கடல் கடந்தும் வெளிநாடவர்களுக்கும் நம்முடைய மொழியை தெரிய வைக்கணும் அப்படிங்கிறதுல முக்கியமானவர் தான் இந்த ராஜராஜ சோழர். எப்படின்னா வணிகக்குழு மூலமாக இன்னொரு நாட்டுக்கு வணிகம் செய்யும் போது அப்போ தமிழை வந்து கற்க செய்தார். கடல் கடந்து கப்பற்படை இவர் தளபதியாக செயல்பட்ட போதும் தமிழை வெளிநாடுகளுக்கு பரப்பினார். குறிப்பாக இலங்கை, மாலத்தீவு, எப்படி அது மாதிரி தென்னிந்திய பகுதிகள் முழுவதும் தமிழை பரப்பிய பெருமை ராஜராஜ சோழருக்கே உண்டு. தென்கிழக்கு ஆசியா முழுவதும் தமிழ் மொழி பேசுவதற்கு ஒரு முக்கிய காரணம்னா நம்முடைய மாமன்னர் ராஜராஜ சோழர் தான். அதே போல ராஜராஜ சோழர் காலத்துல நாடகம் மிகவும் புகழ்பெற்றது. அந்த நாடகத்தை மூலமாகவும் தமிழை வளர்த்தார். வீரனு காவியம், கன்னிவன புராணம் இப்படின்னு பல நாடகங்கள்லாம் நடைபெற்றது. பழங்கால தமிழ் மறைந்து இடைக்கால தமிழ் உருவானது. அந்த பெருமை முதலாம் ராஜராஜ சோழருக்கு. இதே போலதான் அவருடைய மகன் புலிக்கு பிறந்தது பூனையாகுமாங்கிற மாதிரி அவரும் வந்து தன்னுடைய தந்தையே செய்ததையே அவரும் செயல்படுத்தினார். அவர் ஒரு இவரை விட மிகப்பெரிய மாமன்னர் தான் ராஜேந்திர சோழர். அப்படிப்பட்டவர்கள் தான் சோழர்கள். சோழர்களுடைய வரலாறு, சோழர்கள் இருந்த வரைக்கும் குறிப்பாக சொல்லப்போனால் அதிராஜேந்திர சோழர் அவர் காலகட்டம் வரைக்கும் தமிழ் மொழி சிறப்பாக தான் இருந்துச்சு. அதன் பிறகு தெலுங்கு அது அப்படின்னு பல மொழிகள் கலந்தது. அதன் பிறகு தான் மொழி கலப்பு நம்ம நம்மளுடைய மண்ணில் நடந்தது. விஜயநகர பேரரசு வந்த காலத்தில் தமிழ் மொழி இருந்தது, தமிழ் மொழி பேசப்பட்டது தவிர தெலுங்கு மொழிக்கு சமஸ்கிருதத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதன் பின்னர் வந்த நாயக்கர் காலத்துலேயும் அப்படிதான், தெலுங்கு மொழி தான் தாய்மொழியாக இருந்தது, சமஸ்கிருதம் முன்மொழியாக இருந்தது, தமிழ் மொழி பேசும் மொழியாக இருந்தது. ஆனாலும் அவர் காலத்தில் சிற்று இலக்கியங்களை ஏற்றிருக்காங்க, தமிழ் இலக்கியங்களை ஏற்றிருக்காங்க. ஆனால் பேச்சு மொழி தான் இருந்தது, ஆட்சி மொழி இல்லை. அதன் பிறகு மராட்டியர் காலத்துலேயும் அப்படிதான். விஜயநகர அரசு காலத்துக்கு முன்னாடியும் முகலாயர், அதாவது மதுரை சுல்தான்கள் இந்த காலகட்டத்திலையும் பாரசீக மொழி தான் பேசப்பட்டது. தமிழ் மக்கள் இருந்தார்களே தவிர அவ்வளோ கொடுமைகள்லாம் அனுபவித்தார்கள். அதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். அப்பையும் வந்து மொழி கலப்பு இப்படி தான். மொழி கலப்பு எப்படின்னா சோழர்கள் காலம் வரைக்கும் மொழி கலப்புலாம் இல்லை. அதற்கு பிறகு சொல்லப்போனால் இடைக்கால சோழர் காலம் வரைக்கும் மொழி கலப்பு இல்லை. அதன் பிறகுதான் மொழி கலப்பு ஏற்பட்டது. சமஸ்கிருதத்தை முக்கியத்துவம் கொடுக்கல, சமஸ்கிருதத்துக்குலாம் முக்கியத்துவம் கொடுக்கல ராஜ சோழர். சங்க காலத்திலேருந்தே சமஸ்கிருதம் பயன்பாட்டில் இருக்குது. அப்போயே அது கலந்துட்டு அது வந்து ஒரு ஒரு இணையான ஒரு சொல் வார்த்தை இப்படி இணைய ஒரு தமிழ் கல்வெட்டு எழுதும்போது அது ஒரு இணைய ஒரு இதுக்கு சேர்த்துக்கிட்டு எழுதியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி ராஜராஜ சோழர் முழுக்க முழுக்க முக்கியத்துவம் கொடுத்த தமிழுக்கு தான், தமிழ் தான் வளர்த்தார், தமிழுக்காக தான் போராடினார். நீ இன்னும் உங்களுக்கு சரியாக வரலாறு தெரியலனா தஞ்சாவூர் கோயிலுக்கு ஒரு நாள் போய் பாருங்க, நிதானமாக உட்காந்து சுற்றி பார்த்துட்டு வாங்க கல்வெட்டெல்லாம், அப்போ தெரியும் அவரை பற்றி. இதுதான் வரலாறு ராஜராஜ சோழருடைய தமிழுக்கு கொடுத்த முக்கியத்துவம். சரி, இந்த வீடியோ எப்படி மறக்காம உங்களை சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, ஃப்ரெண்டுகளுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.